பேஸ் வந்து அடிப்படையில நிக்காஹ் எங்க நடக்குது? மாப்பிள்ள கபில்து நிக்காஹா அப்படின்னு சொல்லி அந்த நிக்காஹ கபூல் செய்யறாரு. அதுக்கு பின்னால நாங்க மாப்பிள்ள as a husband அவர் விளங்கணும், நான் ஒரு பெண்ணை என்னுடைய வாழ்க்கையில எடுத்திருக்கிறேன், அவளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள், அவளோட நான் எப்படி நடந்து கொள்வோம், அவளுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ், எமோஷன் ஃபீலிங்ஸ ஒவ்வொரு ஹஸ்பண்டும் விளங்குவோம். நாங்க எப்படி எங்கட எமோஷனையும் எங்கட ஃபீலிங்கையும் மத்தவங்க விளங்கணும்னு விரும்புறோமோ அது மாதிரி நாங்க ஹஸ்பண்ட் மாரும் விளங்குவோம். அப்ப இங்க அந்த பாண்ட் அப்பதான் உருவாகும். எங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இருக்கிற அந்த ஒத்துமையும் இரக்கமும் அன்பும் சந்தோஷமும் தான் பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகள் உருவாகிறது காரணமாக அமையும். ஆரோக்கியமான பிள்ளைகள் உருவாகிறதுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணம் தான் கணவன் மனைவியினுடைய அன்பு. இந்த சரியான முறையில ரெண்டு பேர்ட்டையும் அந்த அன்பு உண்டானா தான் ஆரோக்கியமான புள்ள வெளியில வரும், நோமலா புள்ள வெளியில வரும். பிள்ளை வயிற்றுல இருக்கிற நேரத்துல கணவனுடைய கோஆபரேஷன் சரியான முறையில மனைவிக்கு கிடைக்கிறது, அது வயிற்றுல குழந்தை வளர்றது காரணமாக அமையும். குழந்தை பிறந்ததுக்கு பின்னால அந்த மனைவியோட ஹஸ்பண்டுடைய அந்த பாண்ட் பிள்ளைக்கு ஆரோக்கியமான அந்த சாப்பாடுகள் போயிட்டு சேர்றதுக்கு அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சி 2 வருடங்கள் ஒரு தாய் ஃபீட் பண்றது, அது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல சரியா பிள்ளைகளுடைய அந்த வயிற்றுல தேவையான நியூட்ரிஷன் இந்த பாலின் மூலமாக போகும். அப்ப அந்த 2 வருடங்களுக்கு பின்னால பிள்ளைகள் பேச பழக நடக்க ஆரம்பிக்கிற காலத்துல இண்டிபெண்டன்ட் கேர் இருக்கணும், இண்டிபெண்டன்ட் இருக்கணும், கோஆபரேஷன் இருக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக அந்த பிள்ளைகள் அவங்கள தேவைகளை வெளியில சொல்ற நிலைமை இருக்கும். அப்ப அதுக்கு உம்மா அவ டென்ஷன்ல ஸ்ட்ரெஸ்ல இருந்தா அந்த புள்ளைய சரியா வளர்க்க மாட்டா. புள்ளையோட கோபம் வரும். 2 வயசுல புள்ள ஒரு இடத்துல மலம் கழிக்கும், இன்னொரு இடத்துல மலம் கழிக்கும், இன்னொரு இடத்துல மலம் கழிக்கும். அந்த நேரத்துக்கு அந்த தாய் கோபப்படாம சிரிச்சு கொண்டு சந்தோஷமாக அந்த மலத்தை அள்ளி போடும். அப்ப அந்த இதுல அந்த மனோநிலைமை அந்த தாயிடத்துல இல்லண்டா அந்த 2 வயசுக்குள்ள அந்த முகத்துல பாய்வா. உனக்கு எத்தனை முறை சொல்லிக்கிற மூள் இல்ல அந்த இடத்துல அந்த பிஞ்சு உள்ளத்துக்கு இப்ப ஸ்ட்ரெஸ் உண்டாகும், கோபம் உண்டாகும், வெறுப்பு உண்டாகும். என்னடா ஏன்னா அந்த புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியும், எம்டி மைண்ட் தானே. ஒரு புள்ள பிறக்கத்துல எம்டி மைண்ட்.